Kanyakumari மாவட்டம் தோவாளை மலர்ச்சந்தையில் கட்டப்படும் மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளதால் மாலை கட்டும் தொழிலாளர்கள் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்றுள்ளனர். எதிர்காலங்களில் மாணிக்க மாலை தொழில் பெருக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொழிலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் தட்டு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, பழனி பஞ்சாமிர்தம், கொடைக்கானல் மலைப்பூண்டு, திண்டுக்கல் பூட்டு, சேலம் சுங்குடி சேலை, நாகர்கோவில் வடச்சேரியில் கோவில் நகைகள் மற்றும் ஈத்தாமொழி தேங்காய் என தமிழகத்தில் பல பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. அந்த வகையில் தற்போது kanyakumari மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் கட்டப்பட்டு வரும் மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளதால் மலர் சந்தையில் உள்ள பூக்கட்டும் தொழிலாளர்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளனர். கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாக பாரம்பரியமாக கட்டப்பட்டு வரும் மாணிக்க மாலை தற்போது ஆறு தலைமுறைகளை கடந்து சாதனை படைத்துள்ளது. சிவப்பு வெள்ளை அரளி பூக்கள் மற்றும் வெற்றிலை நார்கள், நொச்சி இலைகள் கொண்டு தனித்துவமாக மாணிக்க மாலை கட்டப்படுகிறது. ஒரு மாலை கட்ட நான்கு மணி நேரம் எடுப்பதாக தெரிவிக்கும் தொழிலாளர்கள் இந்த மாணிக்க மாலைகள் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் மிக முக்கிய பங்கு வகிப்பதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து ஆறு தலைமுறைகளாட்டு இந்த மாணிக்க மாலையை கட்டிகிட்ருக்கோம். அதாவது மாணிக்க மாலை அப்படிங்கிறது என்னென்னா, பின்னல் முறையில் வரக்கூடிய ஒரு மாலை. நார்மல் மாலையை விட இது கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பின்னலில் வந்து எந்த பூ மடியுமோ அந்த பூ தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஆக்சுவலாக நம்ம அரளிப்பூங்கிறது வந்து இதுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அரளிப்பூவை மடித்து அதை பின்னதுக்கு வாய்ப்பாக இருந்தனால அரளிப்பூ யூஸ் பண்ணாங்க. இப்போது மாணிக்க மாலைங்கிறது வந்து பத்மநாப சுவாமி கோயிலில் கோயிலுக்கு தான் இது வந்து ரெகுலராக நாங்கள் அனுப்பிட்டுருக்குறோம்.
ஆறு தலைமுறையாக திருவிழா காலங்களுக்கு வந்து மாலை அனுப்பிட்டு இருந்தோம். இப்போ என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்தே ரெகுலராக உற்சவமூர்த்திக்கு மாலை வந்து போயிட்டுருக்குது, டெய்லி போயிட்டுருக்குது.
கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மாமல்லபுரத்திற்கு வருகை தந்த சீன அதிபர் ஜி ஜின்பிங் மாணிக்க மாலையைக் கண்டு அதிர்ந்து போனதாக தெரிவிக்கும் தொழிலாளர்கள், நுட்பமான வேலைப்பாடுகளுடன் கைத்தொழிலாக செய்து வரும் மாணிக்க மாலைகளுக்கு தற்போது தோவாளை மாணிக்க மாலை என புவிசார் குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மாணிக்க மாலை தொழில் வளர்ச்சியடைய உதவிய மத்திய ஜவுளித்துறை ஆணையர் மற்றும் அதிகாரிகளுக்கு தொழிலாளர்கள் நன்றி தெரிவித்தனர்.
இப்போ வந்து மாணிக்க மாலைக்கு வந்து தோவாளை மாணிக்க மாலை அப்படிங்கிற புவிசார் குறியீடு கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு வேண்டி எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து மத்திய ஜவுளித்துறை ஆணையத்தில் ஏடியா இருந்தாங்க, முன்னாடி ஏடியா இருந்தாங்க, அவங்க வந்து பாலு சார். ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து இப்போது நாங்கள் பூக்கட்டு தொழிலில் இருக்கனால டாக்குமெண்டேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் எங்களுக்கு தெரியல. ஸோ ஒவ்வொரு டீட்டெயிலும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எப்படி செய்யணுங்கிறத சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வெரிஃபை பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி தோவாளையில் இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குது, இயற்கை வளம் அதிகமாக இருக்குது, அதனால இந்த பூவுக்கு வந்து இந்த குவாலிட்டி இருக்குது. ஸோ அந்த குவாலிட்டியை வச்சு இவங்களுக்கு வந்து இந்த மாலை இந்த மாலை கட்டுறதுனால தோவாளை மட்டும்தான் இந்த மாலை கிடைக்குது, இந்த இங்கே உள்ளவங்களை தவிர வேறு யாரும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி எங்களுக்காக அவங்க வாதாடி இந்த புவிசார் குறியீடை வாங்கி தந்திருக்காங்க.
ஆறாவது தலைமுறையோடு மாணிக்க மாலை தொழில் அழிந்து போகக்கூடாது என தெரிவிக்கும் தொழிலாளர்கள் தற்போது உள்ள கலைக்கல்லூரிகளில் பயிற்சி வகுப்புகள் நடத்த அரசு முன்வர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். தஞ்சாவூர் தட்டுக்கு கொடுத்த முக்கியத்துவம் மாணிக்க மாலைகளுக்கு அரசு தரப்பில் செய்து தர வேண்டும் என மாணிக்கை மாலை கட்டும் பெண் தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போது கவர்மெண்ட்டுக்கிட்ட நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரே கோரிக்கை என்னென்னா, இதுக்கு வந்து ட்ரைனிங் ஒர்க் ஷாப் நிறைய அமைக்கணும். ஸோ ட்ரைனிங் கொடுக்க கொடுக்க தான் எல்லாருக்கும் இந்த வேலைப்பாடு எப்படி அப்படிங்கிறது தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் கல்லூரிகளில் இது வந்து ஒரு சப்ஜெக்டாட்டு ஆர்ட்ஸ் காலேஜில் பொறுத்த வரைக்கும் இது ஒரு சப்ஜெக்டாக கொண்டு வரணும். ஏன்னா கலைத்திறமை வந்து எல்லாத்துக்கும் க ஈஸியாக கற்றுக்கலாம். பட் வந்து இது இந்த கலைத்திறமையை நுணுக்கமாக கற்றுக்கணுன்னா ட்ரைனிங் மூலமாக தான் முடியும். ஸோ அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்னா கல்லூரி பிள்ளைங்களும் இவங்க இது வந்து கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டணும்.